ஓகே, அதாவது நம்ம வந்து யோகா வந்து ஒவ்வொரு அங்க அசையும் யோகா ஆகும். ஒவ்வொரு அங்க அசைவும் 84 லட்சம் உயிரினங்கள் இருந்ததா சரித்திரத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம். முன்னோர்கள் எழுதி வச்சிருந்த ரிஷிகள், ஞானிகள், முனிகள், அதாவது ரிஷி, முனி, ஞானி, சாதுக்கள், இந்த மாதிரி அந்த காலத்தில் எல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அரிச்சுவடியிலையும் இதுலேயும் ஓலைச்சுவடியிலையும். அதனுடைய அடிப்படையில் வந்து நம்ம யோகத்தை பற்றி 84 லட்சத்தை பற்றி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஒரு 1000, 2000, அதிகபட்சம் ஒரு 4000 வரைக்கும் பேர் வச்சுட்டு அந்தந்த குழுவில் நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு அங்காசையும் யோகாவாகும் நமக்கு. அதாவது பட்டர்ஃப்ளை, இந்த மச்சம் அவதாரம், மீன், இந்த மாதிரி ஒவ்வொரு அங்கத்துலேயும் நண்டு மாதிரி, சிவலிங்கம் மாதிரி ஒவ்வொரு அங்க அசைவுலையும் ஒவ்வொரு உருவமாக நம்ம பிரித்து செய்யணும். இது நம்ம அது அதுக்கு ஒவ்வொரு பேர் இட்டு நம்ம செஞ்சுட்டு வரோம். உடல், மனம், ஆத்மா, உயிர் எல்லாம் வந்து இணைந்து சங்கமிக்கின்றன. இது வந்து இது உடலும் மனமும் தூய்மையாக இருக்கிறதுக்காக நம்ம அஷ்டாங்க யோகத்தின் படிநிலைகளை பற்றி நம்ம பார்க்குறோம். அந்த 8 நிலைகள் அஷ்டாங்க யோகத்தின் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சவம், அதாவது சமாதின்னு சொல்லுவாங்க. கடைசியில் 8 நிலைகள் வந்து இதனுடைய படிநிலைகள். நம்ம வந்து 108 நமக்கு சக்கரங்கள் இருக்குது உடம்புல. இதில் முக்கியமானது வந்து 7. அந்த 7 சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் எதுவுமே இல்லாமல் போயிடும். உடல் ஆரோக்கியத்தோட நலத்தோட நம்ம இருப்போம். அது தெரியல உங்களுக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், இந்த மாதிரி மேலே சகசாரம், துரியம் சொல்லுவாங்க, அது ஆக்ஞா, விசுத்தி, இந்த மாதிரி 7 சக்கரத்தினுடைய இது ஆக்டிவிட்டும் ஒரே இதில் தியானத்தில் ஒரே ஒரு முத்திரையில் நம்ம சரியாக்க முடியும். அந்த முத்திரை தான் சுரப்பி சீர் முத்திரைன்னு பேர். இந்த 7 நிலைகளை வந்து ஆக்டிவிட்டி ஆகிடும் இந்த 7 சக்கரங்களுக்கு. அதை நம்ம செஞ்சு காமிச்சோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துருங்க. வந்துட்டால் உடல் ஆரோக்கியத்தோட நம்ம விளங்குவோம். சரியா? பஞ்சபூத சக்தி தெரியல, விரல், அக்னி, இந்த பஞ்சபூத சக்தியினுடைய நிலைகளும் இந்த 8 ஆதாரங்களும் இதனுடைய இதில் நம்ம பயணித்தோமானால் மிக ஆரோக்கியத்துடன் நலத்துடனும் இருப்போம். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து நம்ம சுரப்பி சீர் முத்திரை செய்து காமிச்சோம். அதை விரலை நோக்கி கரெக்டாக பண்ணுங்க. ஃபஸ்ட்டு எப்படி கையை நல்லா பிரிங்க. பிரித்து கையை பிரிச்சுட்டு இந்த விரலை வந்து ரெண்டு விரலை மடித்து பிடிங்க. இந்த சுண்டு விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் மடிக்கிறதுக்கு முன்னாடி கட்டை விரலை இது மேலே வைங்க. இப்போ இந்த ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் இந்த ரெண்டு விரலுங்க மேலே வைக்கணும். நடு விரல் மேலேயும் மோதிர விரல் மேலேயும் வைக்கணும். வச்சுட்டு அதுதான் இதுதான். அப்படியே பிரிச்சுட்டு பண்ணுங்க, பிரிங்க. அப்படியே பண்ணுங்க. கரெக்ட். கட்டை விரல் வைங்க. இப்போ அதுக்கு மேலே இந்த ரெண்டு விரல் வைங்க. இதுதான் இந்த யோகாவினுடைய விவரத்தன்மை. இதை இப்படியே வந்து ஸ்டெடியாக நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு தியானம் ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் தியானத்தில் அமர்ந்திருக்கணும். இந்த முத்ராவோட தியானத்தில் அமர்ந்து உட்காந்தோம்னா அதிக உடம்புல எல்லாமே சரியாயிடும். எல்லா சுரப்பிகளும் சுரக்கும். உடம்பு வந்து எத்தனை நோய் ஏதாவது இருந்தாலும் ஓடி போயிடும். நல்லது, சரிங்களா? இப்போ நம்ம வந்து சமச்சீர், அதாவது நம்மளுடைய இதில் வந்து ரெண்டு முடிஞ்சிடுச்சு. பிரிவு சீர் முத்திரை, சுரப்பி சீர் முத்திரைன்னு பேர் இதுக்கு. இதுக்கு வந்து சீராக நம்ம.